திருக்கடையூரில் புகழ்பெற்ற அமிர்த நாராயண பெருமாள் ஆலய கும்பாபிஷேகம் 120 ஆண்டுகளுக்கு பிறகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் அமிர்த நாராயண பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. பண்டைய கால சோழர் கட்டடக்கலையில் பிரம்மாண்டமாக இருந்த ஆலயம் காலப்போக்கில் சிதிலமடைந்து வெறும் சுவாமி சிலைகள் மட்டுமே இடிபாடுகள் நிறைந்த ஆலயத்தில் இருந்தது. இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக பணிகள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கியது. பொதுமக்கள் பங்களிப்புடன் ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு மகா சம்பிரோஷணம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார், திருப்பணி செம்மல் மகாலட்சுமி அம்மையார், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், செம்பனார்கோவில் ஒன்றிய குழு தலைவர் நந்தினி ஸ்ரீதர், திருப்பணிக்குழு தலைவர் ரத்னகுமார் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.